Hi hello friends, welcome to Mrs Jothi உலகம். Thursday morning இது. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா காப்பு கட்டி கங்கம்மன் திருவிழாவுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. நானும் வந்துட்டு இன்றைக்கி கூழ் ஊற்றலாம் அன்றைக்கி கூழ் தான் சொல்லிட்டு ஒரு வாரமாக வந்துட்டு தள்ளி போயிட்டே இருந்துச்சு. தேர்ஸ்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால அன்றைக்கி வந்து கூழ் ஊற்றிடலான்னு சொல்லிட்டு புதன்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா கூழெலாம் காய்ச்சி வந்து வச்சாச்சு. காலையில் எழுந்து குளித்து முடித்து சமையல் வேலை எந்த இன்றைக்கி பாப்பா வந்து நான் பூஜை ரூம் வேலை பார்த்துக்கிறேன், சமையல் வேலை நீ பார்த்துக்குமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. ஸோ சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கீரை பொரியல், கூழ் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் எல்லாமே பூஜை சாமான் எல்லாமே கழுவி வச்சுருந்தேன் நான். அதுக்கு எல்லாமே பொட்டு வச்சுட்டு அந்த கூழ் ஊற்றுறதுக்கு சட்டி இருக்கும் இல்லையா, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேப்பிலை மட்டும் நான் வந்து கட்டி கொடுத்தேன், அந்த குண்டால சுற்றி வைக்கிற மாதிரி. அதை மட்டும் நான் பண்ணி கொடுத்தேன். மீதி எல்லாமே வந்துட்டு அவள் வந்து ரெடி பண்ணிட்டா. கூழும் வந்து கரைச்சி வச்சுட்டு எல்லாமே வந்து படைச்சி முடிச்சிட்டோம். படையலுக்கு பாருங்கள் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. கூழ் ஊற்றுறதுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது, சின்ன வேலை தான் அது. இன்னைக்கு கொழுக்கட்டை மட்டும் செய்யலை, எல்லாருமே வந்து வேணாம் கொழுக்கட்டை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்றனால கொழுக்கட்டை மட்டும் நான் செய்யலை, அப்படியே விட்டுட்டேன் நான். அம்மன் பாட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தப்போ இந்த பாட்டெலாம் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது கேட்டது, வச்சு ரொம்ப வருஷமாச்சு, இது வைக்கிறதே இல்லை. பாப்பா பாருங்கள், அது இப்போ தான் புதுசாக பார்க்குறா, அவள் அப்படியே பார்த்துங்கிறா. அதில் அம்மா அம்மா அம்மான்ற மாதிரி ஏதோ வார்த்தை வந்து நேருந்துச்சா, அவளும் கூடயே வந்துட்டு சொல்லிகிட்டே இருந்தா அம்மா அம்மா அம்மான்ற மாதிரி. எங்களுக்கே சிரிப்பாக இருந்துச்சு பாப்பா பேசிகிட்டு இருந்தது. அப்புறம் சரி டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கற்பூரம் வந்துட்டு அவர் வந்து நீங்களே படைச்சிங்க, எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி காலையிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் படைக்கிறதுக்கு. மதியானம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு படைக்கும் கட்டியும் நானும் கற்பூரம் ஏற்றி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பசங்களும் எல்லாம் வந்து கும்பிட்டாச்சு. பாப்பா வந்து தனியாக கூட கும்பிடுவா, இருந்தாலும் அந்த கற்பூரத்தில் வந்து கை வச்சிருவாளேன்றதுனால நான் கூட இருந்து பண்ணோம்னா இப்படி இப்படி எடுத்து எடுத்து மட்டும் ஒத்திக்குவாவோ. அவள் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும், அது எல்லாமே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் படைச்சி முடிச்சதுக்கப்புறமா எல்லா சாதமும் சேர்த்து வந்து பிசைவு. இது வந்து கும்பசோறுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து யார் யாருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். அந்த கூழோடு சேர்த்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது எல்லாருக்கும் பிசைஞ்சு ஒரு ஒரு உருண்டெல்லாம் கொடுத்துட்டு கூழும் குடிச்சிட்டு மதியம் லஞ்சு வந்து அதோடு முடிச்சுட்டுறாங்க. முடிச்சுட்டு மதியம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஈவினிங் வந்து கோயிலுக்கு வந்து போனோம் இல்லைங்களா. சரி பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் பூவும் கட்டி முடிச்சலான்ட்டு கட்டி முடிச்சுட்டு 1 hour rest எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு போல் கிச்சனுக்கு வந்தேன். கிச்சன் வேலை கொஞ்சம் இருந்ததெல்லாம் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு மாவிளக்கு வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. அது ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் மாவிளக்கு வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெல்லத்தை ஊற்றி கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் கூட இல்லை, அதை விட கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் நம்ம பச்சரிசி மாவு வந்து இருக்கும் இல்லையா, வெளியே வாங்கினாலும் சரி வீட்டில் வந்து அரைச்சி வச்சதாக இருந்தாலும் சரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டே இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். மாவிளக்குன்னும் போது நல்லா கொஞ்சம் ஷேப்பாக உக்காரணுன்றனால கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அது நல்லா உக்காரும் நம்மளுக்கு மாவிளக்கு மாதிரி. கொஞ்சம் சூடாக இருந்தாலும் என்னால் கை பொறுக்கவே முடியல.
கொஞ்சம் நிதானமாக தான் வந்து கிளறிட்டே இருந்தேன் நான். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துச்சு. அப்புறம் தனியாக ஒரு தட்டில் எடுத்து கொஞ்சமாக நெய் மட்டும் தொட்டு இந்த மாதிரி உருட்டிகிட்டே இருந்தோம்னாக்கா மாவிளக்கு வந்து வந்துடும். இதில் நிறைய பேர் வந்து எள் வேர்க்கடலெல்லாம் கூட சேர்க்குறாங்க. ஆனால் இங்கே வந்து யாரும் பெருசாக வந்து சேர்க்கறதில்ல நாங்கள். ஏன்னா இங்கே யாருமே மாவிளக்கு பொதுவாக சாப்பிடவே மாட்டோம் அதை. ஆனால் ரெண்டே ரெண்டு மாவிளக்கு, இன்னும் கொஞ்சம் 2 உருண்டை மட்டும் ஆச்சு, அவ்வளோதான் செஞ்சுனே இன்றைக்கி மாவிளக்கு. சரி, நம்ம ரெடி ஆகிறதுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு தட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம போய் ரெடி ஆகலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அங்கே கோயிலுக்கு எடுத்துன்னு போகிற தட்டில் வந்துட்டு மாவிளக்கு வச்சு அது வந்து மஞ்சள் குங்குமம்லாம் ஃபஸ்ட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சேன். ஏன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்காமல் விளக்கேற்றோம்னா நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்காதுன்றனால ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. அந்த இடம் மட்டும் எடுத்து போட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றனால. அப்புறம் அதுக்கு வந்து திரி, மேட்ச் பாக்ஸு, அப்புறம் ஒரே ஒரு கற்பூரம். ஏன்னா உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் வந்து கற்பூரம் வந்து ஏற்ற மாட்டாங்க, வெளியே இருக்கிற இடத்துல தான் வந்து கற்பூரம் ஏற்றணும். ஸோ வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, நெய், தேங்காய் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டோம்னாக்கா நான் மறக்காமல் இருக்கும். நானும் பாப்பா எல்லோரும் போய் ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. இந்த சாரீ வந்து பாருங்கள் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எங்கள் மச்சினருடைய கிரகப்பிரவேசத்துக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்து ஆயிடுச்சு ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே. நான் என்னால் கட்டவே முடியல. ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன் நான். ஆனால் இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி இது பிளாக்குன்னு சொல்ல முடியாது, இந்த யானை கருப்புன்னு ஏதோ சொல்கிறாங்களே அந்த மாதிரி வித் க்ரீன் காம்பினேஷனு சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த சாரியில் நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அமிர்தா வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டை வந்து போட்டிருந்தா. அவங்க அக்கா தான் அது. ஏன்னா அவளுக்கு வந்து பாவாடை சட்டை வச்சுருந்தது, இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டு இருக்கிறதுனால பாப்பா அது வந்து பிடிக்கல. சரி கிளம்பலான்னும் போது பார்த்திங்கன்னா மணி 6 மணி ஆகிடுச்சு. சரி விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. பெரிய பாப்பாவும் சின்னவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில், நானும் அவரும் வந்துட்டு ஒரு வண்டியில் வந்துட்டு கிளம்பிட்டோம். கோயில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருவிழானாவே எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? பலூனு அது இதுன்னுலாம் இருந்துச்சு. எங்கள் சின்ன பாப்பாவை தான் கொஞ்சம் கையில் பிடிக்கவே முடியல. ஏன்னா பலூனு பார்த்தோன்னே வேணுன்ற மாதிரி உடனே ஓட ஆரம்பிச்சிட்டா. சரி வாமா ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு வந்து பலூன் வந்து தரோன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூட்டின்னு போயிட்டோம். சரி உள்ளே போயிட்டு மூலஸ்தானத்தில் போயிட்டு விளக்கேற்றிக்கலாம் மாவிளக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அங்கேயே வந்துட்டு விளக்கெல்லாம் வச்சு ஏற்றி எடுத்துகிட்டு போனாங்க. சரி நான் திரியெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கோயில் உள்ளே போயிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடத்துல வந்து தேங்காய் உடச்சி மட்டும் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போயிடணும். உள்ளே வந்து தேங்காய் உடைக்க மாட்டாங்க மூலஸ்தானத்தில். இந்த சாரீனாவே கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தாங்க டைம் வந்து கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனாலே இப்போ நான் நிறைய வந்து சல்வாருக்கு வந்து வேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பாப்பா பாருங்கள், அவ்வளோ அந்த பாட்டெல்லாம் வேறு அம்மன் பாட்டெலாம் போட்டு விட்டுருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவள் பாட்டுக்கு வந்து கேட்டுன்னு இது பண்ணின்னு இருந்தா. ஆனால் காலையிலேருந்தே கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் அது பாட்டு விளாண்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலில் நான் இன்றைக்கி ரஷ் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன் நான். ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ் அதிகமாக இருந்துச்சு. நான் க்யூவில் நின்று தான் உள்ளேயே போனோம் மூலஸ்தானத்துக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப காலியாக இருந்துச்சு. நேராக உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. சரிட்டப்பா சீக்கிரமாக வேலையாகும்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்து போயிட்டோம். பாப்பாவை தான் விளக்கு வந்து ஏற்ற சொன்னேன். அம்மன் பாருங்கள், எங்கள் ஊர் வந்து ரொம்ப விசேஷம். குடியாத்தம் கெங்கையம்மன் கோயில்னாவே ரொம்ப விசேஷம். இந்த வர செவ்வாய்க்கிழமை வந்துட்டு திருவிழா, திங்கக்கிழமை வந்து தேர், செவ்வாய்க்கிழமை வந்து திருவிழா, 13, 14 லட்சக்கணக்கான பேர் வந்து வருவாங்க அந்த திருவிழாவுக்கு. சிறுசு திருவிழான்னு சொல்லிட்டு காலையில் அந்த சிறுசு எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் வைப்பாங்க. இப்போ பாப்பா வரா இல்லையா, இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. கோயில் உள்ளேயே உங்களால் வந்துட்டு நுழைய முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் ரஷ்ஷு. வந்தால் நம்ம எங்கே தொலைஞ்சிருவோமோன்ற மாதிரியே இருக்கும். நான் கோயில் உள்ளேயே வந்துட்டு அன்றைக்கி வந்து வரவே மாட்டோம். நிறைய பேர் வந்து அதையும் மீறி வந்து வராங்க. நான் எங்களுக்கு ரொம்ப பயம். ஏன்னா எனக்கு வந்து பாப்பா எங்கே எதனா தொலைஞ்சிட்டு போகிறான்றதுனால நான் ரஷ்ஷாக இருக்கிற இடத்துலலாம் எங்கள் அமிர்தவை வந்து கூட்டினே வரமாட்டேன் நான். பாருங்கள், கோயிலை சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கோயில். இப்போ புதுசாக வேறு நிறைய இந்த மாதிரி சிலைங்கள்லாம் வச்சுருக்காங்க. யானை, சிங்கம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஏதோ பட்டிமன்றம் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அது டெய்லி வந்துட்டு ஒரு ஒரு பட்டிமன்றம், ஒரு ஒரு பேச்சாளர் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அதுவும் கேட்குறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு பேசிட்டு வந்து கிளம்பிட்டு வரோம். இந்த கோயில் பாருங்கள், முத்தாலியம்மன் கோயில்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்துட்டு அம்மனுடைய சிறுசு வந்து இது வந்து அந்த அம்மானுடைய அம்மா வீடு, கங்கையம்மனுடைய அம்மா வீடு. ஸோ இங்கேருந்து தான் அந்த அம்மாவை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு நிறைய வந்து பெரிய ஒரு வரலாறு இருக்குன்னுவாங்க. சரி, வரும்போது இந்த கோயிலுக்கும் வந்துட்டு போயிட்டு அப்படியே உங்களுக்கு ஒரு காட்டலான்றதுனால வீடியோ எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.